சுமித்திரையின் மூத்த மகனாய் ராமனின் உயிராய் இலக்குவன் அவதரித்த திருநிகழ்வு.
வணக்கம் நண்பர்களே. கோசலை மகனுக்கு ராமன்னும் கைகேயி மகனுக்கு பரதன்னும் பேர் சூட்டியாச்சு. இப்போ அடுத்ததா சுமத்திரையின் தலைமகன். அந்த வீர மகனுக்கு என்ன பேர் சூட்டினார் நம்ம வசிட்ட மகரிஷின்னு பாப்போமா?
உலக்குனர் வஞ்சகர் உம்பரும் உய்ந்தார் நிலக்கொடியும் துயர் நீத்தனள் இந்த விலக்க அருமொயம்பின் விளங்கு ஒளி நாமம் இலக்குவன் என்ன இசைத்தனன் அன்றே.
முதல்ல உலக்குனர் வஞ்சகர், அதாவது ஓஹோ, இனி அழிந்து போக போறது யாரு தெரியுமா? இந்த உலகத்தை துவம்சம் பண்ற, அநியாயம் பண்ற வஞ்சகம் நிறைந்த அரக்கர்கள் தான். அவங்க தான் அழிஞ்சு போவாங்க அப்படின்னு அந்த ஞானி மனம் புரிஞ்சுக்குச்சு. இந்த குழந்தை அவங்களுடைய அழிவுக்கு காரணம் ஆக போறான். அடுத்ததா உம்பரும் உய்ந்தார். உம்பர் அப்படின்னா தேவர்கள். இத்தனை நாளா அரக்கர்களால தொல்லப்பட்டு தவிச்சிட்டு இருந்தார்களே தேவர்கள், அவங்க இப்போ உய்ந்து போவார்கள், காப்பாற்றப்படுவார்கள், நிம்மதியை பெறுவார்கள் அப்படின்னு வசிட்டர் உணர்ந்தார். இந்த குழந்தையோட பிறப்பு தேவர்களுக்கும் ஒரு பெரிய நிம்மதியை தரப்போகுது. அடுத்த வரி, நிலக்கொடியும் துயர் நீத்தனள். நிலம் அப்படின்னா பூமி, நிலக்கொடி அப்படின்னா நிலமகளையே ஒரு கொடியாக, பூமி தாயாக கம்பர் இங்க சொல்றார். இத்தனை நாளா அரக்கர்களின் அட்டகாசத்தால அநியாயத்தால துன்பப்பட்டு கண்ணீர் விட்டுட்டு இருந்தாளே நம்ம பூமி தாய் நிலமகள், அவளும் இனி தன் துயரங்களை நீக்கி நிம்மதி பெருமூச்சு விடுவாள் அப்படின்னு வசிட்டர் தன் ஞான கண்ணால் பார்த்தார். இப்பொழுது பிறந்திருக்கிறானே இந்த குழந்தை, இவனுக்கு பேர் என்ன தெரியுமா? விளக்க அரு மொயம்பு அப்படின்னா யாராலும் தடுக்க முடியாத, வெல்ல முடியாத ஒரு பலம், ஒரு வலிமை இவனிடம் இருக்கு. விலங்கு ஒளி அப்படின்னா பிரகாசமான ஒளி. இவன் ஒரு வெறும் குழந்தை இல்லை, ஒரு பிரகாசமான ஒளிப்பிழம்பு, யாராலும் வெல்ல முடியாத வல்லமையோடு வந்திருக்கிறான். இலக்குவன் என்ன இசைத்தனன் அன்றே. இந்த அத்தனை சிறப்புகளையும் ஒரு சேரக் கண்ட வசிட்ட முனிவர் இந்த குழந்தைக்கு இலக்குவன் அப்படின்னு பேர் வைங்கப்பா அப்படின்னு பேரிட்டார். இலக்குவன் அப்படின்னா லட்சணங்கள் பொருந்தியவன், நல்ல குணநலன்களுடையவன், அல்லது ஸ்ரீராமனுடன் லட்சயமாக பிரியமாக உடன் இருப்பவன் அப்படின்னு பல அர்த்தங்கள் இருக்கு. இந்த இலக்குவன் தான் பின்னாளில ராமனுக்கு ஒரு நிழல் போல ஒரு உயிராகவே உடன் இருக்க போகிறான்ங்கிறத வசிட்டர் முன்னாடியே உணர்ந்துட்டாரு. என்ன ஒரு ஞானம் பாருங்க. பிறக்கும் போதே ஒரு குழந்தையோட எதிர்கால செயல்பாடு, அவனுடைய ஆற்றல், அவன் உலகத்துக்கு என்ன செய்ய போறான்ங்கிறத அந்த பேர்லயே இணைச்சு வச்சிருக்கார் கம்பர்.
இப்படி வசிட்டர் இலக்குவனுக்கு பேர் சூட்டி முடிச்சாரு. இனி அடுத்ததா சுமித்ரையின் இரண்டாவது மகன், அதாவது கடைக்குட்டி குழந்தை எப்படி அவதரித்தான், அவனுக்கு என்ன பேர் சூட்டப்பட்டுச்சுன்னு அடுத்த பாடல்ல கம்பர் மிக அற்புதமா சொல்றார். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.